இன்றைக்கி நம்ம விளையாட போகிற கேம் வந்து பார்த்திங்கன்னா Hazmob. So இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மல்டிப்ளேயர், ஒரு சீப் அண்ட் பெஸ்ட் எம்பி இது விளையாடுறதுக்கு. இது ஜஸ்ட் ஒரு 240 MB தான். மேக்ஸிமம் ஒரு 4 பேர் விளையாடலாம். ஸோ கேமுக்குள்ளே போயிடலாமா?
கோபம் சுபாவம் நல்லா செஞ்சுச்சு.
குவிக் பேட்டில் கொடுத்துருவோம்.
குட்டி சுந்தரம்
எந்த இடத்துக்கு போக போகுதுன்னே தெரில,
இல்லை சார்,
பார்க்கணும்.
அப்புறம் சொல்றது
ஃபஸ்ட்டு நம்ம குவிக் பேட்டில் விளாடுவோம். அதுக்கப்புறமா நான் கஸ்டம் மேட்ச் போய் நம்மளே வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணிக்கலாம், எந்த மாதிரி கேமு எந்த மாதிரி பிளேஸ் வேணும்னு.
கூலி கிளம்பி சொன்னாங்க.
ஃபஸ்ட்டு நம்ம குவிக் பேட்டிலுக்கு போய்டுவோம்.
எதுவும் பார்க்கணுமா?
வந்தாச்சு.
நான் சர்ச் ஃபுல்லாக கேட்டாச்சா?
கேட்டாச்சு மேடம். முக்கால்வாசி வீட்டில் ஆளே இல்லை. இல்லைன்னா பண்டிகை நியூ இயர்ல தான் வருவாங்க.
போடு போடு. Free for all. அப்போ எல்லாருமே எனிமீஸ் இப்போது, எல்லாருமே இப்போ எனிமீஸ் இப்போது. பார்க்குறவங்க எல்லாருமே இப்போ சுடணும். எங்கேயாச்சும் இருக்கீங்களா?
ஆ எஸ் எஸ், மேலே தெருவில் போய் பார்க்குறேன்.
என்ன யாருமே காணோம். வாங்க வாங்க வாங்க. போடு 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 போடு. செம்மடி. ஏ ஏ ஏ ஏ போடு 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 போடு. ஐயோ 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 ஐயோ, ரீலோட் பண்ணுறானே. போடு. ஐயோ எங்கேருந்துடா சுட்டிங்க?
ஆல்ரெடி 6 மணி நேரம்.
இருறா வரேன்டா. போடு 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 போடு.
சார், 3 நாளாக ஆகாஷ் மர்டரான ஏரியாவில் விசாரிச்சுட்டு இருக்கேன் சார்.
செம்மடி. டே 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 இருறா இருறா, இரு இரு.
மர்டர் கேஸோட கிரிமினல்ஸ் அன்னைக்கு நைட்டு பார்க்கிங் நடந்திருக்கு சார்.
அப்பா என்னடா இத்தனை பேர் இருக்கீங்க? ஐயோ எல்லாருமே எதிரிங்களாச்சே.
வீட்டுக்கு ஒரு கொலை பண்ணியிருக்காங்க. அவங்க பையன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
என்னடா இத்தனை பேர் இருக்கீங்க?
ஆளை ட்ரேஸ் பண்ணி கோயம்புத்தூர்ல இருந்து வர வச்சிருக்கேன் சார்.
ஐயோ ஐயோ, இரியா இரியா, ரீலோட் பண்ணுறியா?
வெளியே வெயிட் பண்ணுங்க சார்.
டேய் இருங்கடா. அடா பாவீங்களா.
அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் வீடு சேர்ந்து அவங்க வீட்டு பால்கனியில் இருக்க செல்ஃபோன் சார்.
சை இரு இப்போ வரேன். எங்கடா இருக்கீங்க?
கொலை நடந்து அதே டைமுக்கு சார், பண்ணி லெஃப்ட் சைடில் பாருங்க சார்.
அரே சை, இங்கே பாரு பின்னாடியே. ம் போடு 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 போடு. ஆ ஏ ஏ ஏ ஐயோ ஐயோ, போடு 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 போடு. அப்பா வேறு எங்கே இருக்கீங்க? ஏய் இங்கே இருக்கீங்களா? இங்கே இங்கே இங்கே. இருடா ரீலோட் பண்ணுறான்டா. இரு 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 இரு. அப்பா இங்கே இருக்கியா? ஐயோ திருப்பி ரீலோட் பண்ணுறானே. கொல்லு கொல்லு கொல்லு. அப்பா வேறு எங்கே இருக்கீங்க? இப்போ ரீலோட் பண்ணலாம், பட் பண்ணுறதுக்குள்ளே யாராச்சும் வந்துடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. இதோ இங்கேயே இருக்கான் பாரு. கொல்லு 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 கொல்லு. ஓ இங்கே இருக்கியா? ஏய் இரு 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 இரு. வந்துட்டேன் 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 வந்துட்டேன். அப்பாடா கஷ்டப்பட்டு கொன்று இருக்கேன், கஷ்டப்பட்டு. போடு. அடி சும்மா இடி மாதிரி விழுது நல்லா. எங்கடா இருக்கீங்க வேறு யாராச்சும்? டேய் ஐயோ எப்பா என்ன இங்கேயே இருக்கீங்க? ஐயோ பிஸ்டலா? யோ my God, pistol வேணாம் வேணாம் வேணாம். ஐயோ மற்றவங்களாம் ஷார்ட் கன்லாம் யூஸ் பண்ணுறாங்க, எனக்கு மட்டும் பிஸ்டலை கொடுத்து வச்சிட்டிங்களேடா. கன்று நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு மாறும் ப்ரோ, அதனால தான் இப்படி இருக்குது கைஸ். என்ன கைஸ் இது நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுது. பக்கத்தில் நின்று சுட்டால் தான் வேலைக்கு ஆகும். போ சாவு. திருப்பி ரீலோட் பண்ணிக்கலாம், நமக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை.
எடுத்துக்கோ கண்ணு. ஐ எடுத்தாச்சு. ஐயோ இர்றா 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 இர்றா. அப்பா கஷ்டப்பட்டு கொண்டுட்டோம், கஷ்டப்பட்டு. ரீலோடா பண்ணுறேன் என் முன்னாடி வா சாவு. இரு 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 நான் அவனை கொல்றேன் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே அவன் கொண்டான். நீ தானே? ஏய் போடு அடி, சும்மா இடி மாதிரி விழுந்துருக்கணும். எங்கடா இருக்க? ஏய் ஏய் இரு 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 இரு. அப்பா ஜெயிச்சிட்டோம். போடு, நம்ம தான் ஃபஸ்ட் பிளேஸு. என்னடா எவனுமே டபுள் டிஜிட் வரல, நான் தான் 20 கிலோ போட்டிருக்கேன். Score 525. Super, first place guys நம்ம. சூப்பர். 2 வாட்டி செத்துருக்கோம் நம்ம. 5 பேர் லைக் பண்ணியிருக்காங்க நமக்கு. செம. எப்படியோ தரமாக விளையாடினோம். கைஸ் இந்த ஒரு மேட்ச் மட்டும் குவிக் பேட்டில் விளையாடிடலாம். அதுக்கப்புறம் கஸ்டம் மேட்ச்சுக்கு போய் நமக்கு பிடிச்ச மேட்சை நம்மளே பிளேஸோடு நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு குவிக் பேட்டிலுக்கே போவோம். என்ன பிளேஸ் என்ன கேம் வரப்போ தெரில. இந்த ஃப்ரீ ஃபார் ஆல் இப்படிலாம் வந்துச்சுன்னா எல்லாருமே எதிரிஸ் தான். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா டீம் டெத் மேட்ச் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா டீம் நமக்குன்னு ஒரு டீம் தருவாங்க பாதியாக பிரித்து. இப்போ என்ன மேட்ச்சு? ஓ இப்போது ஃப்ரீ ஃபார் ஆளா? கொல்லு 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 கொல்லு. செம்ம அடி. வார்மப்லேயே நம்ம அடிக்கிறோம் சூப்பராக. எங்கடா இருக்கீங்க? ஒருத்தனுமே காணோம். அவ்வளோதான் கைஸ், இதில் எல்லாருமே எதிரிஸ் தான். இப்போது நம்ம கண்ணில் மாட்டுறவங்க எல்லாருமே சொன்னதோ கண்ணு முன்னாடியே. இங்கே தான்டா இருக்கேன். ஐயோ ஏ இர்றா டேய் இர்றா. அப்பா ரீலோட் பண்ணிட்டு இருக்கான் பாரு. சை எங்கேருந்துடா வரீங்க? உன் பின்னாடியே இருக்கேன். ஏய் ஆ எங்கேருந்துடா? யாரோ ஒன்று சுட்டா மாதிரியே இருக்கு. இங்கே இருக்கீங்களா? ஐயோ ஐயோ அதுக்குள்ளேயே கொண்டுட்டீங்க. என்னடா ப்ரோ பிளேயராக இருப்பீங்களா நீங்கள்? சூப்பர் அடி. போடு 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 போடு. நல்ல வேலை. சூப்பர், செம்ம அடி. கொல்லு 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 கொல்லு. ஏ இர்றா. ஐயோ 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 என்னடா இவ்வளோ ஸ்பீடாக சொல்கிறீங்க? கீழே யாரும் இல்லை. இந்த சைடில் எவனோ பார்த்தா மாதிரியே இருந்தது. வாங்க இந்த சைடை போவோம். காய்ஸ் இன்னைக்கு உங்களை வச்சு செய்கிறோம். இங்கே இருக்கு, இங்கே இங்கே. ஏ என்னடா அசைஞ்சிக்கினே இருக்க? போடு செம்மடி. போடு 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 போடு. ஐயோ ஏறாரா. ஆடாப்பாவி. சரி எங்கடா இருக்கீங்க? எவனோ ஒருத்தன் சுட்டா மாதிரியே இருந்தது. இங்கே இருக்கீங்களா? கொல்லு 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 கொல்லு. செம்மடி. சரி வா. ஐயோ ஏறாரா இர்றா ரீலோட் பண்ணிட்டு இருக்கேன்டா. ஷெட். ஐயோ வேணும்னே வெறுப்பேற்றுறாங்க கைஸ். இன்றைக்கி அவனை வச்சு செய்யணும் போட்டு. எங்கடா இருக்கீங்க? அது கொல்லலான்னு வரத்துக்குள்ளே கொண்டுட்டீங்க பார்த்தியா?
உனக்கு ஆகாஷம் தெரியாது, நீ தேர்ட் கிளாஸ் ட்ரிப்புக்கு போகல, கரெக்டா? இது அன்னைக்கு நைட்டு நீ அவன் வாழ்க்கையில அப்புறம்
கொல்லு கொல்லு, போடு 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 போடு. செம்மடி செத்திக்கிறா நீங்கள், வச்சு செய்யணும்டா. ஐயோ இருறா இருறா இருறா, எங்கேருந்துடா லாக் பண்ணுறீங்க?
இந்த ஊருக்கு தெரியும். அவுட்.
இரு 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 இரு, வரேன் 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 வரேன், அவசரம். இரு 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 இரு. ஐயோ ஏ ரீலோட் பண்ணுறான்டா, இருறா.
பிஸ்னஸ் எல்லாத்தையும் மறக்க உன் லைஃப்.
அப்பா ஏ என்னடா இவ்வளோ பேர் இருக்கீங்க? என்னடா இவ்வளோ? ஐயோ பிஸ்டலா? என்னடா பிஸ்டலு? ஷிட். இதோ வரேன் வரேன். அடிக்க போகிற அடியில் உங்களை செம்ம கடுப்பில் இருக்கேன் நான். ஏ இங்கே இருக்கு, எப்படா வந்த இங்கே? டேய் இருறா இருறா இருறா. சாவு, நீயும் சாவு.
ஒரு பிரச்சனை சார்.
ஏய் என்னடா ரீலோட் பண்ணுற? ஆ போடு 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 போடு. ஏய் இன்னும் சாவலையா? ஏய் இரு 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 இரு. அப்பா போடு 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 போடு. அப்பா முடியல சாவ. திருப்பி 20 கில்லா? ஓ எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு 20 கில்ஸ் எடுக்கிறவங்க தான் வின்னும். அப்போ நம்ம தான் ஃபஸ்ட்டு 20, செகண்ட் பிளேஸு 12. பரவாயில்ல. எத்தனை பேர் லைக் போடுறாங்க நமக்கு? 5 6 7 8 8 பேர் லைக் போட்டிருக்காங்க. பா செம நல்லா விளையாடிருக்கோம் போல் நம்ம.
ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல மாட்டிருக்கேன் சார். நம்ம அனுப்புன சர்க்குலர் போட்டு பார்த்துட்டு வியாசர்பாடி இன்ஸ்பெக்டர் அனுப்பிச்சு வச்சிருக்காரு.
சூப்பர் கைஸ், சூப்பராக ஜெயிச்சிட்டோம். இப்போது குவிக் பேட்டில் போதும், ஏன்னா எத்தனை வாட்டி போனாலும் அந்த ஃப்ரீ ஃபார் ஆல் தான் வருது, எல்லாருமே எதிரிஸ் தான். சரி விளையாண்டதே திருப்பி திருப்பி விளையாண்டா கடுப்பாக இருக்கும்.
சரி, வேற போட சொல்றாங்க.
நெக்ஸ்ட்டு நம்மளே கஸ்டம் மேட்ச்சுக்கு போய் நம்மளே செலக்ட் பண்ணலாம் எந்த மாதிரி கேம் வேணும்னு.
ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு போலீஸ் வண்டியில பைக்கை ஓட்டுறாரு சார்.
இப்போதைக்கு நம்ம இன்னும் டீம் மேட்ச்சே விளையாடல, ஃபுல்லாக தனியாக தானே விளையாடிட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம தனியாகவே விளையாடிட்டு இருக்கோம். கஸ்டம் மேட்ச்சில் போய் நம்ம டீம் மேட்ச் வச்சுக்கலாம், டீம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம நிறையா வாட்டி தனியாக விளையாட்டோம். என்ன வைக்கலாம்?
சார், லஞ்சுக்கு சிக்கன் பிரியாணி இறால் ஃப்ரையும் சாப்பிட்டுருங்க.
இது என்ன புதுசாக இருக்குது?
கரெக்டா?
சர்ச் அண்ட் டிஸ்ட்ராயா?
ஒரு சிக்கன் பிரியாணி இறால் ஃப்ரை
இது வரைக்கும் விளையாண்டதே இல்லை. இதை வேணால் ட்ரை பண்ணுவோம். ஒரு ஒரு இடத்துக்காக போவோம். எந்த இடத்துக்கு போகலாம்?
ரெண்டாம் தேதி என் ஃப்ரெண்டு உடம்பு சரியில்லாம இருந்தான் சார்.
ஒரு 4 இடம் இருக்குது.
இன்னைக்கு ஃபுல்லா அவன்.
ஸோ 4 இடத்துக்குமே போயிடலாம். 4 இடத்துக்கு 4 4 இடத்துக்கு 4 4 வேறு வேறு கேம் விளையாடலாம். இப்போதைக்கு நம்ம சர்ச் அண்ட் டிஸ்ட்ராய் கேம் மோடில் விளையாடுவோம்.
மனவேதனை தான் மூல நோய்.
போடுவோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
இந்த மூல நோயிலிருந்து விடுபட பலர் போராடிக்கிட்டு இருக்காங்க. மூல நோயால தினம் தினம் மோஷன் போக கூட பயப்படுறாங்க. வயிற்று வலி, வயிற்றெரிச்சல், ஆசனவாய் குழாய் வீக்கம் இப்படின்னு பல பேர் அவதிப்படுறாங்க.
ஓகே
உங்க மூல நோய்க்கான மருந்து doctor Piles Free. Doctor Piles Free 3-in-1 product, capsule, powder, oil.
வாங்க கைஸ் போவோம். 5 4 டீமுக்கு 5 பேர். ஸோ 5 பேர் விளையாடலாம் மல்டிப்ளேயர் கேம் இது. நம்ம எந்த டீமு? ஓ நம்ம ஆரஞ்சு, நம்ம எல்லோ டீமு. நம்ம டீமோட பேர் ஆப் ஃபார். இது என்ன மீனிங்னே தெரில, பார்ப்போம். பரவாயில்ல.
எதிரிங்க எங்க? இங்கேயா இருக்க? கொல்லு. ஏ இங்கே, ஏ இங்கே இருக்கீங்களா? ஏ இருறா இருறா, இரு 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 இரு. அப்பா எங்கடா இருக்கீங்க? கண்ணுக்கே தெரிய மாட்டேங்கிறீங்க. என்னத்துக்கு நீங்கள் இங்கே தானே ஸ்பான் ஆகணும். ஓ இங்கே இருக்கியா? ஒளிஞ்சின்னு இருக்கு பாரு. எங்ககிட்டயாவா? வா, எத்தனை மேட்ச்சு? 4 5 6 வாட்டி ஜெயிக்கணுமா? ஐயோ, என்ன பெரிய மேட்ச் போல் இது. காய்ஸ் மேட்ச் இப்போ மேப் ரொம்ப மேட்ச் ரொம்ப பெருசாக இருக்குது. 6 வாட்டி ஜெயிக்கணும். நம்ம இப்போ தான் ஒரு வாட்டி தான் ஜெயிச்சிருக்கோம். ஆப்போனண்ட்டு 0. கொல்லு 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 கொல்லு. இங்கே பாருங்கடா, டேய் இங்கே பாருங்கடா. எங்கடா பார்த்து சுட்டுட்டு இருக்கீங்க? ஷூட்டிங் ஸ்கில் கூட இல்லாமல். எங்கே அடிக்க போகிறாங்கன்னே தெரில. ஏய் ஏய் இரு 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 இரு, ரீலோட் பண்ணிட்டு இருக்கேன். அப்பா திருப்பி ஜெயிச்சிட்டோம். 2 வாட்டி ஜெயிச்சிட்டோம் கைஸ். இன்னும் நம்ம 4 வாட்டி ஜெயிக்கணும், அவங்க 6 வாட்டி ஜெயிக்கணும். சட்டு புட்டுன்னு காலி பண்ணோம் இவங்கள. சர்ச் அண்ட் டிஸ்ட்ராய் ஓகே, இது அமுக்கணும். ஆனால் அமுக்க முடியலையே, ஏன் என்ன ஆச்சு? சரி விடு, போவோம், போய் சுட்டு பொசுக்குவோம். எல்லாருமே இங்கே தான் இருக்கீங்களா? ஏய் என்னடா இத்தனை பேர் இருக்கீங்க? இருறா இருறா இருறா, இரு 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 இரு. அப்பா இரு இரு இரு. அப்பா என்னடா ஒரே நேரத்தில் இத்தனை பேர் வரீங்க? நானும் எத்தனை பேர் தான் சுடுறது? காய்ஸ் டீமில் 5 பேர் இருக்காங்க ஆப்போனன்ட் டீம். நம்ம 4 பேர் கொண்டோம். 4 பேர் நான் தான் கொண்டேன், வேறு எவனுமே கொல்லல. நான் தான் கொண்டு இருக்கேன். இன்னும் ஒருத்தன் பெண்டிங்கு. ஒருத்தன் எங்கே? இவன் நம்ம ஆள், நம்ம டீமு. ஏய் ஓ சூப்பர், 3 வாட்டி ஜெயிச்சிட்டோம் காய்ஸ். இன்னும் 3 வாட்டி தான். அப்பா மேட்ச் நல்லா விறுவிறுப்பாக போகுது. இந்த கேம் வெறும் 240 MB தான். ஆனால் 5 பேர் மேலே விளையாடலாம். கேம் வந்து 240 MBக்கு இது ஒர்த்து. கிராஃபிக்ஸும் நல்லா ரியாலிட்டியாக இருக்குது.
3 in 1 product.
போடு போடு,
இருந்து விடுபட்டு சந்தோஷமான வாழ்க்கை வாழ
கொல்லு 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 கொல்லு. கிராஃபிக்ஸும் நல்லா சூப்பராக இருக்குது கைஸ், ஒரு குறையும் இல்லை. சூப்பர்.
உங்க உடம்ப குணமாக்கும்.
வேறு எங்கடா இருக்கீங்க? டே டே டே, என்ன கிளிச் ஆகுதா? இல்லை இல்லை இல்லை.
இது இயற்கை மூலிகையால உருவானது.
ஏண்டா பின்னாடி பாருங்கடா, நான் உனக்கு பின்னாடி தான்டா நிற்கிறேன்.
கூடிய மருந்து.
பாரு பின்னாடி பார்க்குறீங்களா? 4 வாட்டி ஜெயிச்சிட்டோம்னா 2 வாட்டி தான். ஜஸ்ட் 2 டைம்ஸ்.
பிரைவேட் மில்லில் அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன். எனக்கு மூல நோய் பிரச்சனை ரொம்ப நாளாக இருக்குது.
ஆப்போனண்ட் ரொம்ப வீக்காக இருக்காங்க போல்.
வலி தாங்க முடியாமல் தினந்தோறும் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன்.
முன்னாடி பார்த்து சொல்கிறீங்களே ஆப்போனண்ட்டு, பின்னாடி பார்த்து சுட மாட்டீங்களா?
மோஷன் போகிறது கூட ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னால் ரொம்ப வலி தாங்க முடியாமல் நிம்மதி இல்லாமல் இருந்தேன்.
உங்களுக்கு பின்னாடி தானே நான் நின்னேன். ஏய் இங்கேயே இருக்கீங்களா?
என் நண்பர் சொல்லி தான் டாக்டர் பைல்ஸ் யூஸ் பண்ணேன்.
என்னடா இத்தனை பேர் இருக்கீங்க?
தொடர்ந்து 30 நாள் யூஸ் பண்ணதுனால இப்போது எனக்கு எந்த வலியும் இல்லை, எந்த பிளட் ப்ளீடிங் இல்லை.
ஏய் ஏய் ஏய், ஐயோ ரீலோட் பண்ணுறானே.
இப்போ நான் நிம்மதியாக இருக்கிறேன். மூல நோய்க்கு நிரந்தர தீர்வாக பைல்ஸ் தான்.
ஏய் அசால்ட்டாக கொள்கிறாங்கடா. டே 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 டே, என்னடா ரிவெஞ்ச் காட்டுறாங்க. போடு போடு. ஐயோ 2 பேரை கொண்டுட்டேன், ஒருத்தன் மிஸ் ஆயிடுச்சு.
ஓ, இப்போ நான் ஸ்பெக்டேட் தான் பண்ண முடியுமா? ச்சே, என்ன பேட்டலுக்கு போக மாட்டேங்குது. ஆமாம், இது டீம் மேட்ச்சில் செத்துட்டோம்னா அவ்வளோதான். ஆப்போனன்ட் டீமில் ஒருத்தன் இருக்கான், நம்ம டீமில் 3 பேர் உயிரோடு இருக்காங்க. ஸோ பிரச்சனை இல்லை, இந்த வாட்டியும் ஜெயிச்சிடலாம். ஏன் அங்கே தான் இருக்கான். சுடு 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 சுடு. அவ்வளோதான், சூப்பர். இன்னும் ஒரு வாட்டி தான், ஜஸ்ட் ஒன் டைம், இன்னும் ஒரு வாட்டி தான் ஜெயிக்கணும். நல்ல வேலை நான் இல்லாமலேயும் நம்ம டீம் சூப்பராக விளையாடுது. ஏய் என்னடா இத்தனை பேர் இருக்கீங்க? ஏய் என்னடா ஒரே நேரத்தில் இத்தனை பேர் ரவுண்டு ரவுண்டு கட்டுறீங்க? ஏய் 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 இரா இரா இரா. ஏய் எப்பட்றா ஒரே நேரத்தில் இத்தனை பேர்? ஏய் இரா இரா. ஐயோ ஐயோ, ஏய் இத்தனை பேர் வந்து அடிக்கிறாங்க. நான் என்னால் ஒருத்தனை தான் கொல்ல முடிஞ்சுது. எப்பா இத்தனை பேர் வந்து சேர்றீங்க. இன்னும் ஒருத்தன் தான் ஈஸியாக, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஏன் முடியல? அவ்வளோதான், ஜெயிச்சிட்டோம். செம்ம வின்னு. என்ன ஃபஸ்ட்டே என்னை கொண்டுட்டாங்க இந்த ரவுண்டில். நல்ல வேலை. யார் ஹையஸ்ட்டு கில்லு? நான் தான், 17. இன்னும் யாருமே வந்து 10 கூட வரல. நான் தான் ஹையஸ்ட்டு 17 எடுத்திருக்கேன். மற்றவங்களாம் 10 கூட வரல. ஆனால் வந்திருக்கணும். சரி ஓகே. நமக்கு எத்தனை பேர் லைக் போடுறாங்க? 5, இன்னும் 4 பேர் லைக் போட்டிருக்காங்க, 5 பேர் லைக் போட்டிருக்காங்க. செம கேம் கைஸ், விளையாடுறதுக்கு சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வேறு என்ன போகலாம்? நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டோம். மொத்தமாக இந்த கேமில் வந்து 4 லொக்கேஷன் இருக்குது. அதில் ஒரு லொக்கேஷன் ஈஜிப்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விளையாட்டோம். மீதி 3 லொக்கேஷன் இருக்குது. ஸோ நம்ம 3 கேம் விளையாடலாம், 3 வேறு வேறு கேமாக. அடுத்து என்ன மேட்ச் செலக்ட் பண்ணலாம்?
தினமும் படுக்கும்போது பவுடரை ஒரு டம்ளர் தண்ணியில கரைச்சு மறுநாள் காலையில எந்த வலியும் வேதனையும் இல்லாம ஃப்ரீயா மோஷன் போங்க.
டீம் டெத் மேட்ச் போவோம். இப்போது வேறு இடத்துக்கு போகலாம், லண்டனுக்கு போவோம். போன வாட்டி ஈஜிப்ட் விளாட்ணும், இந்த வாட்டி லண்டனுக்கு போவோம்.
உடம்புல அதிக ரத்த கசிவு ஏற்பட்டு உங்க ஆசனவாய் பகுதியில
ஏ டீமை சேஞ்ச் பண்ணுறா, பண்ண முடியல. சரி விடுங்க, திருப்பி நான் அதே எல்லோ டீம் தான். அடுத்த வாட்டி நான் டீமை சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
ஆயில தடவுங்க. வலி இல்லாத வாழ்க்கையை வாழுங்க.
எங்கே கைஸ் போகலாம்? நேற்றுக்கு இங்கே ஸ்பான் ஆகி வருவாங்க, ஆனால் ஆளை காணோம். சரி வாங்க பார்க்கலாம். என்னடா வந்துட்டிங்களா இல்லையா? ஆளே காணோம். எங்கடா இருக்கீங்க? ஓ, நான் ப்ளூ டீமா? எப்போ மாறிச்சு? நான் போன மேட்ச் மாதிரியே எல்லோ டீமில் தான் இருப்பேன்னு நினச்சேன், பார்த்தா ப்ளூ டீமுக்கு வந்துட்டேன். சூப்பர். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நான் ப்ளூ டீமு. ஸ்கோர் 80, 80 வாட்டி கொல்லணும் இவங்க. போடு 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 போடு. ஐயோ இர்றா இர்றா. போடு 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 போடு. ரீலோட் பண்ணு.
பசங்களை காலேஜுக்கு அனுப்பணும்,
ஏய் இரு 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 இரு. அப்பா போடு. ஐயோ ஐயோ இருறா. என்னடா அப்படி ஓடுறியா? நான் அப்படி இப்படி வரேன் பாரு. இப்போ இங்கே பாடுறா இங்கே. எங்கேயோ ஒன்று சுட்டா மாதிரியே இருக்கே. எங்கடா இருக்கீங்க? கொல்லு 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 கொல்லு. ஏய் ஏய் ரீலோட் பண்ணுறேன்டா. இருறா இருறா. ஏய் ஏன் இந்த ப்ளூ ஸ்குவாடு என்னடா ட்ரெஸ் இது புதுசா? கொல்லு கொல்லு. அப்பா போடு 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 போடு. ஐயோ என்னடா இது திடீர்னு பிஸ்டல் வருது. ஷெட், பிஸ்டலை வச்சுன்னு இவங்க வச்சுட்டு இருக்கிற ஷார்ட் கன்னை நான் எப்படி சமாளிப்பேன்? அதான் அடிச்சிட்டாங்க கரெக்டாக. வாங்க கைஸ், போய் இன்றைக்கி சுடுற சுடலை. நம்ம டீம் 16 பாயிண்ட்ஸ் எடுத்துருக்கு. இவங்க 6 தான் எடுத்துருக்காங்க, பிரச்சனை இல்லை. இங்கேருந்தே சுடு, இங்கேருந்து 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 இங்கே. யார்ரா அவன் நம்மளோட ஸ்பீடாக சுடுறான்? இவ்வளோ கிட்ட போனான். ஏய் போ போ போ, முன்னாடி போ. எங்கே நம்ம ஆப்போனன்ட் டீமு? இவன் ஏன்டா ஓடுறான்? ஓ 2 பேர் இருக்காங்களா? ஏய் இரு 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 இரு. அப்பா ட்ரிபிள் கில் போட்டிருக்கோம். இங்கே தான் வருவீங்க தெரியும். நீங்கள் தானே ஸ்பான் ஆவீங்க இடம். இந்த ஸ்பான் ஆகிற இடத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன் நான். ரீலோட் பண்ணு. இப்போது சுடு போடு. திருப்பி ரீலோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அங்கே சுடும்போது ரீலோட் பண்ண போகிறான். இங்கே ஏற்கனவே வந்துட்டிங்களா நீங்கள்? ஏ அப்போனன்ட் என்னடா நான் அதுக்குள்ளே கொடுத்து கொண்டுட்டீங்க. ரீலோட் பண்ணு சீக்கிரம். ஐயோ இரு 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 இரு. அப்பா இரு இரு. ஐயோ இரு, வந்துட்டேன் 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 வந்துட்டேன். ஐயோ ஷெட், கொண்டாங்கடா. அடிங்க வரேன் இப்போ. பரவாயில்ல, நம்ம 29 பாயிண்ட் எடுத்துருக்கோம் நம்ம டீமு, பிரச்சனை இல்லை. என்னடா சுடவே மாட்டேங்கிறான். போடு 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 போடு. வந்துட்டிங்களா கூட்டமா? போடு போடு. ஏ இரு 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 இரு. போடு. எப்படி அடி, சும்மா இடி மாதிரி விழுந்திருக்கும். இங்கே தான் ஸ்பான் ஆகுறீங்களா? பார்த்துட்டேன். கொல்லு கொல்லு. அடுத்தவன் வரத்துக்குள்ளே ரீலோட் பண்ணு. போடு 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 போடு. என்னடா இவ்வளோ புகையாக இருக்குது, என் கண்ணுக்கே தெரிலடா. எங்கடா இருக்கீங்க? ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ஏ இருறா இருறா, நானே கையில் பிஸ்டலை வச்சுன்னு சுற்றின்னு இருக்கேன். டேய் டேய் டேய், என்னடா தள்ளி தள்ளி போகிறீங்க? ச்சே, செம்மையாக அடிக்கிறாங்க போட்டு. இதை ஒன்றுத்துக்கு 3 பேர் ரவுண்டு கட்டிட்டாங்க நம்மளை.
எங்கே ஒளிஞ்சின்னு இருக்கு பாரு. என்கிட்டயாவா? இங்கே பாடுறா. திருப்பி ரீலோட் பண்ணிப்போம். சேஃப்டி போடு. இங்கே தானே இருக்கீங்க. போடு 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 போடு. ஏ ஏ இரு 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 இரு. போடு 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 போடு. ஐயோ, ஒருத்தனை கொண்டுட்டு இன்னொருத்தன் நம்மளை கொண்டுட்டான். பரவாயில்ல, வந்துட்டேன். 57 பாயிண்ட்டு நம்ம, பிரச்சனை இல்லை. போடு. அடுத்து இங்கே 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 இங்கே. ஏ இரு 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 இரு. கொல்லு கொல்லு கொல்லு, பிரச்சனை இல்லை. ஏ இருறா, கொல்லு. நீ என்னை பார்க்கவே இல்லை. போடு. பா செம்மடி.
ஒரு 10 ரூபா மட்டும் கொடுத்து அனுப்புங்க. அவங்க பாவம், அது ஒரு பாக்கெட் தான் வாங்கி கொடுத்தீங்க, அது காலி ஆயிடுச்சு. இன்னொரு வச்சார உங்களுக்கு.
71 பாயிண்ட்டு.
மனிஷ்மா,
ம் ம்
மனிஷ் குட்டா, அப்பளம் மட்டும் வாங்கிறியா?
ம் போடு
சை,
போடு. ம்
நீ அது சாப்பிடணும்டா. ஐயோ ஐயோ ஐயோ,
போடு போடு. 77. இன்னும் 3 பாயிண்ட் எடுத்துட்டோன்னா win. Just 3 points to go. போடு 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 போடு. சாம 35 கில்லு நம்ம தான் ஹையஸ்ட்டு ஃபஸ்ட்டு. சூப்பர். 80 பாயிண்டில் 35 பாயிண்ட் நானே எடுத்திருக்கேன். பரவாயில்ல. அவ்வளோதான்.
ஜோ இல்லையாடா, இதை வச்சுருக்கிற.